எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துலாம் ராசி லக்னம் இதனை பற்றின ஒரு பதிவு. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஏழாவது ராசியாக வரக்கூடியது இந்த லக்னமாக வரக்கூடியது இந்த துலாம் தான். மேசம் ரிஷபம் எண்ணி வரும்போது ஏழாவது ராசி லக்னமாக வரக்கூடியது இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியின் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த துலா ராசி இந்த சுக்கிர பகவானே பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். பொருளாதாரத்துக்கு ஒரு மனிதனுடைய அடிப்படை என்ன? பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். இந்த மாதிரி இந்த ஏழாவது ராசியாக வரக்கூடிய துலா ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய தனித்தன்மைகள், வாழ்வில் அவர் சந்திக்கக்கூடிய நபர்களை பற்றின ஒரு பதிவு. இந்த துலா ராசி துலா லக்னக்காரர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில யாரையுமே எளிதில் நம்ப மாட்டாங்க. அவங்க எடை போட்டு பார்த்துருவாங்க. இவன் இப்படித்தான், இவன் நமக்கு ஆகும், இவன் ஆகாது, இவனை கூட வச்சுக்கிட்டா நம்ம கழுத்தை அறுத்துருவான். அந்த மாதிரி ஒவ்வொரு நபர்களையும் எடை போட்டு பார்த்து பழகக்கூடிய நபர்களும் துலா ராசிக்காரர்கள். இவனை வச்சுக்கிட்டா நமக்கு வாழ்க்கையில முன்னேற முடியாதா, அவனை கழட்டி விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதரையும் எடை போட்டு பார்த்து பழகக்கூடிய நபர்கள் இந்த துலா. ஏன்னா அதான் நல்லது. தேவையில்லாதவங்க கூட வச்சுக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, என்னைக்காக தான் நம்ம காலவாரி விட்டுருவான். அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதர்களையும் எடை போட்டு பார்த்து பழகக்கூடிய நபர்கள் இந்த துலா ராசி துலா லக்னக்காரர்கள். பொருளாதாரம் சார்ந்த வகையில் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற எண்ணம் தன்னுடைய ஆழ் மனதில் வைத்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள், அதிகப்படியான ஞாபக மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த துலா ராசியில் பிறந்தவர்கள். அவங்களுக்கு மனதில் நிறைய விஷயங்களை வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுனால ஞாபக மறதி இவங்களுக்கு வந்துடும். எந்த பொருளை எங்கே வச்சேன், யாருக்கிட்ட எப்போ வரேன்னு சொல்லியிருந்தேன், இவனை எப்போ நம்ம வர சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஞாபக மறதிகளை மனதில் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லா ஒரு சுகபோக வாழ்க்கையை வாழ அனு வாழ்க்கையில் அனுபவிக்கணும். நல்லா பணம் பேர் புகழ் சம்பாரிச்சு இருந்தாலும் கூட வாழ்க்கையில் நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை அமைக்கணும், நினைச்சதை வாழ்க்கையில் அடையணும் அப்படிங்கிற அந்த லக்ஸுரி லைஃப்பை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். திருமணத்திற்கு பின்பு சில பொருளாதார மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட திருமணத்திற்கு பின்பு சில பொருளாதார மாற்றங்களை, அது வந்து உயர்வோ தாழ்வோ சில பொருளாதார மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்த நபர்கள் இருப்பார்கள். களத்திரம் சார்ந்த விஷயங்களில் திருப்தி அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ நமக்கு வரக்கூடிய ம மனைவியோ கணவனோ அந்த கணிப்பு வச்சிருப்போம், இப்படித்தான் அந்த பெண் இருக்கணும், இப்படித்தான் அந்த ஆண் இருக்கணும், அவருடைய குணங்கள் இப்படி இருக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் கணிப்பு வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ராசி லக்னத்தில் துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர் பார்த்தாங்கன்னா மனைவியோ கணவனோ அவங்க வந்தாங்கன்னா அவங்க ரீதியாக நம்ம வந்து திருப்தி அடைஞ்சுக்கணும். அழகுல என்னங்க இருக்குது, குணத்துல தாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா. அந்த மாதிரி திருமணம் சார்ந்து வரக்கூடிய களத்திர விஷயத்தில் திருமணம் முடிந்த பின்பு வரக்கூடிய கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் திருப்தி உடைய மனநிலை உடையவராக இருப்பார்கள் இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள்.
பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல வாழ்க்கையில முன்னேறுவதற்கு பல தடைகளையும் தோல்விகளையும் கடந்து அதன் பின் தான் இந்த ராசி லக்னக்காரர்கள் வாழ்வில் முன்னேறுறாங்க. இவங்க வந்து ஒவ்வொரு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒவ்வொரு தடவையும் வாழ்க்கையில முன்னேறும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு தடை தோல்வி. இப்போ ஒரு பணமே நமக்கு ஒரு தரேன் இருக்கான், போ வாங்கிட்டு வரலாம்டா போடா அப்படின்னா போனோம்னா அங்கே போனோம்னா அந்த பணம் தரதுக்கு எடுத்து ரெடியாக வச்சிருப்பான். நம்ம போய் நிற்கிற நேரம் அவன் எங்கேயா வெளியே போயிருப்பான். இல்லை வாங்கின உடனே வாங்கிக்கலாமா பார்த்தா பணம் அவனுக்கு ரெடியாக இருக்கு. இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல அதை பெறுவதற்கு சில தடை தோல்விகளை சந்தித்த பிறகே வாழ்வில் முன்னேறக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசி துலா லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே இந்த துளாராசி துலா லக்னம் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சில கருத்து மோதல்களை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரியான கருத்து மோதல்களில் அடிக்கடி ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அந்த களத்திரத்திடம் துளாராசி துலா லக்னக்காரர்கள். இந்த துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு பொதுவாக திருமணம் சார்ந்த வகையில சில தடைகள் த கொஞ்சம் கால தள்ளி நடக்கிறது. ஒரு இருபத்தஞ்சு வயசு ஒரு பெண்ணினுடைய வயதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபத்தெட்டு முப்பதுல நடக்குது. இந்த மாதிரியான திருமணம் சார்ந்த வகையில சில சில தள்ளி போடக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து இந்த துளாராசி துலாலக்னக்காரர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய களத்திரம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ, இந்த அந்த பதிவு இந்த களத்திரம் சொல்லக்கூடியது திருமணம் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு எடுத்துங்க. இவங்களுக்கு வரக்கூடிய களத்திரம் அதிகப்படியான முன்கோபம் சார்ந்த நபராக இருப்பார்கள். கொசுக்கும் கோபம் வந்துரு. இப்போ நம்ம ஒரு நம்ம மனைவிட்ட ஏதோ ஒன்று சொன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு கோவம் வரக்கூடிய மனைவியெல்லாம் இருப்பாங்க. அதே மாதிரி மனைவி சொல்லக்கூடிய விஷயம் கணவனுக்கு மூக்கு மேலே கோவம் வந்துடும், பட்டாரம் அடிச்சிருவாங்க. இந்த மாதிரியான வரக்கூடிய களத்திரம் அதிகப்படியான முன்கோபம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த துளாராசி துலாலகனக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசரம் தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். சம்பாதிக்கணும்னு நினைச்சா கூட சீக்கிரம் சம்பாதிச்சிடணும். இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், அந்த வேலை முடியறதுக்கு மூணு நாள் ஆகுனா ஒன்றரை நாளுக்குள்ள அந்த வேலையை முடிச்சு அந்த காசை வாங்கிடணும்டா அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த வகையில சில அந்த பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கோ பொருளாதாரத்தை கையில பெறுவதற்கோ சில அவசர தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் இதனாலேயே நிறைய விஷயங்களை தடைபெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துளாராசி துலாலக்னத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம் ஒன்று இருக்கு பார்த்தீங்கன்னா, திருமணம் முடிந்த பிறகு ஆணோ பெண்ணோ, ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ வரக்கூடிய களத்திரம் பார்த்தீங்கன்னா நல்ல எந்த ஒரு சூழலிலும் விடாமுயற்சியுடனும் சுய முயற்சியுடனும் செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார். இப்ப ஒரு கணவன் வந்து ஒரு தொழில பிஸ்னஸில் லாஸ் ஆயிருச்சு, அவர் வந்து துவண்டு போய் உட்காந்துட்டார் அப்படின்னா கூட அந்த மனைவி வந்து பார்த்துக்கலாங்க எந்திரிங்க அப்படிங்கிற அந்த முயற்சியும் விடாமுயற்சியும் சுய முயற்சியும் தான் அந்த கணவனுக்குள்ளே புகுத்துவாங்க. அதேமாதிரி மனைவி சோர்ந்து போகக்கூடிய நேரங்களில் கணவன் வந்து விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, அந்த மாதிரியான இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம் அதிகப்படியான விடாமுயற்சியையும் சுய முயற்சியும் கொண்ட நபர்களாக வரும். இந்த அவர்களுக்கு வரக்கூடிய திருமணம் முடிந்த பெறக்கூடிய வ திருமணம் முடிந்த பிறகு வரக்கூடிய ஆணோ பெண்ணோ நல்ல ஒரு விடாமுயற்சியுடனும் சுய முயற்சியுடனும் வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே வாழ்க்கையில இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பொருளாதாரம் சார்ந்த வகையில எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதிகப்படியானதாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பாயிண்டாக சொல்லிட்டேன். அந்த எண்ணம் ஆழ் மனதுக்குள்ள வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதிகப்படியான பொருளாதார முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்படி அந்த பொருளாதார முயற்சியின் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றி இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெற்றியின் போது நடுநிலையாக செயல்படக்கூடிய நபர்களாக ரொம்ப ஆட்டம் போட மாட்டாங்க. நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், அந்த விஷயத்தின் மூலமாக நமக்கு ஒரு சில வெற்றிகள் கிடைச்சிருச்சு, சில நன்மைகள் கிடைச்சிருச்சு அப்படிங்கும்போது ரொம்ப ஆட்டம் போடாமல் சில நடுநிலையோடு போனால் போதில் அடுத்த முயற்சி போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற அந்த வெற்றியின் போது நடு நடுநிலையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாக பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இவர்களுடைய தாயார் இருக்காங்க பார்த்தீங்களா, எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு ரூல்ஸ் படி செய்யணும், ஒரு சட்டத்திட்டத்தின்படி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இப்போ ரெண்டு குழந்தைகளோடு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா கொடுக்குற சரிபாதையாக எடுத்துக்கோடா ரெண்டு பேரும், ஏன்டா அப்படி சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா. இதை ஸ்ட்ரிக்டாக கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சட்டத்திட்டத்தின்படி தான் இருக்கணும், நேர்மையாக செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவரது தாயார் வாழ்வில் பல கஷ்ட சூழ்நிலைகளை கடந்து வந்த தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். நம்மளாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்கடா, ரொம்ப அவங்க சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முன்னேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துளாராசி துலா லக்னக்காரர்கள். எங்கள் அம்மாவோட கஷ்டமா சாதாரண கஷ்டம் இல்லடா, இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு தான் இருக்கலாம் சொல்கிறாங்க பாருங்க ஒரு சிலர். அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த வகையில குழந்தைகளுக்குன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாக இந்த பாயிண்ட் நான் சொல்ற பாயிண்ட் குழந்தைகளுக்குன்னு வச்சுக்கோங்க, வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தை ஏதோ ஒன்று கேட்குதுன்னு வச்சுங்க, இந்த பொம்மை வேணும்னு கேட்குதுன்னா அந்த பொம்மையிலே மூணு பொம்மை வாங்கி கொடுத்துறது. உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல சில பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள். அடிக்கடி கடன் சார்ந்த வகையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி நிறைய விரயங்களை சந்திக்கிறதுனால கடன்களில் அடிக்கடி அடிக்கடி சிக்கிக்கொள்ளக்கூடிய சர்வசாதாரணமாக இப்போ கடனில் மாட்டிடுவாங்க இந்த துளாராசி துலா லக்னம். அந்த விஷயத்துல இந்த பாயிண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கடன்லேருந்து மீண்டு வருவதற்கு இந்த துளாராசி துலா லக்னக்காரருக்கு உதவியா இருக்கும். பொதுவாகவே தனக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளும் இவரது தாயார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுடைய குணாதிசயங்களை பெற்ற நபர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய அம்மாவுடைய குணாதிசயம் இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இருக்கும். நான் எப்படி சொன்னேன், அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறது, ஒரு விஷயத்தை சரிசமமாக எல்லாத்துக்கும் எடுத்துக்கணுங்கிறது, இது இவன் பெரியவன் இவன் சின்னவன் இல்லாமல் நடுநிலையாக செயல்படுறது, இந்த மாதிரியான குணாதிசயங்களை இவர் தாயார்கிட்ட இருக்கும். அந்த குணநலங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளிடம் இருக்கும். அதே மாதிரி இவரது குழந்தைகள் வாழ்வில் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு முன்னேறணும்டா, ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அவன். அப்போதான் அவன் வாழ்க்கையில் அந்த பணத்தை ப பக்குவமாக பயன்படுத்துவான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி இளமையிலிருந்து கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைய வளரணும், அப்போதான் அந்த பணத்தினுடைய அருமை தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆழ் மனம் அந்த சார்ந்த விஷயங்களை தொழில் பற்றின சிந்தனை அதிகப்படியான கொண்ட நபர்கள் இந்த துலா ராசி துலா லக்னக்காரர்கள். தொழில் என்ன செய்யலாம், என்ன தொழில் செய்யலாம், இந்த தொழிலை நம்ம எங்கேயா வெளியில் போயிருக்கோம் அப்படின்னா தொழில் பற்றின முழுமையான சிந்தனை, கம்பெனியில் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரியான தொழில் பற்றின சிந்தனையை ஆழ் மனதில் அதிக அளவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தொழிலை பற்றின சில ஆலோசனைகளை மற்றவரிடம் கேட்டு அதன் பின் செய்ய செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள். நான் இந்த மாதிரி ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அந்த வேலைக்கு போனால் எனக்கு சரியா இருக்குமா, இல்லை என் பிஸ்னஸில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணலான் இருக்கேன், நான் சொ சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், பிஸ்னஸில் இந்த மாதிரியெல்லாம் ப பண்ணலான் இருக்கேன், இதெல்லாம் பண்ணலாமா, நண்பர்களிடமோ தாய் தந்தையரிடமோ மனைவியிடமோ நம் பழகக்கூடிய நபர்களிடமோ சில ஆலோசனை, தொழில் சார்ந்த ஆலோசனை கேட்ட பின் சில செயல்களை செய்யக்கூடிய நபர்களாக. ஏன்னா சில சுயமாக முடிவெடுக்கிற தன்மை இருந்தாலும் கூட சில நேரங்களில் அந்த அனுபவம் அனுபவம் நிறைந்த நபர்களிடம் போய் ஒரு ஆலோசனை கேட்டுக்கணும்னு வச்சுக்கோங்க, அவன் கொஞ்சம் கரெக்டாக சொல்லுவான், தம்பி இது செஞ்சு அவனுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறானுங்களே. அந்த மாதிரி தொழில் சார்ந்த வகையில் சில ஆலோசனை மற்றவரிடத்தில் கேட்கக்கூடிய நபர்களாக இந்த துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே இந்த துலாத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் தன்னுடைய பேச்சை விரயம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ இவர் பே பேச்சில் யாராக இருந்தாலும் மயக்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேச்சில் ரொம்ப திறமையான ஆளாக இருந்தாலும் கூட நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம்னா அந்த விஷயத்தை அவன் கவனிக்கிறானா இல்லையான்னு தெரிஞ்ச பிறகு அந்த விஷயத்தை பேசுறது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லாதப்ப நம்ம பேச்சு பல இடங்களில் விரயமாயிரும் பார்த்தீங்களா. அந்த மாதிரியாக விரயம் செய்யக்கூடிய நபர்களாக இந்த துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே கொடுத்து கெடுக்கக்கூடிய நண்பர்களை கொண்ட நபர்கள். வாழ்வில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்ப் நண்பர் பண்ணியிருப்பாங்க, அந்த ஹெல்ப் பண்ண நபரே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கொடுத்து கெடுக்கக்கூடிய நண்பர்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள். அதனால இந்த துலாத்துல பிறந்தவங்க நீங்க வாங்கவும் வேண்டாம், அவன் உங்களை ஏமாற்றவும் வேண்டாம். இவன் வேலையை பார்ப்பான், நான் வேலையை பார் நான் என் வேலையை பார்த்துக்கிறேன்னு இருந்துக்கிறது ரொம்ப உத்தமம். அதே மாதிரி நல்ல மனதிடம் கொண்ட தொழிலில் சாரி தொழிலில் நல்ல ஒரு மனதிடம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தொழில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் பற்றில ஆள் மனதிற்குள்ள அதிகப்படியான சிந்தனை இருக்கும். தொழிலை வாழ்வில் இவர்களை மாதிரி ஸ்பீடாக செய்யக்கூடிய அந்த அந்த தன்மை கொண்ட நபர்கள் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு தொழிலை ரொம்ப வேகமாகவும் ஸ்பீடாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு இருக்கக்கூடிய தந்தையார் பற்றின்னு வச்சுக்கலேன், அதிகப்படியான அறிவாற்றல் கொண்ட நபராக இருப்பார் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தந்தையார். அந்த அந்த அறிவாற்றல் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் இவர் தந்தையாருக்கே பயன்படாமல் போயிருக்கும். இந்த துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவரது தந்தையாருக்கு ரொம்ப டேலண்டான ஆள்றா எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அந்த பல நேரங்களில் அந்த அவருக்கே அந்த விஷயம் பயன்படாமல் போவதற்கான வாய்ப்பு. இது அறிவு அறிவு சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டேலண்டான ஆள் அவங்க அப்பா. ஆனால் இருந்தாலும் கூட அந்த டேலண்ட்டு பல நேரங்கள் அவருக்கே பயன்படாமல் போவதற்கான வாய்ப்பு வந்து இந்த துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே தொழில் சார்ந்த மனநிலை எப்பவுமே ஆள் மனதுக்குள்ள தன்னுடைய தொழிலை பற்றி எண்ணத்தை வச்சிருப்பாங்கன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
பொதுவாகவே இவருக்கு தொழில் சார்ந்த வகையில சில மாற்றங்களை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. தொழிலில் ஒரு மாற்றம் வந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்கு. நில ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிலையாக அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு தொழில் செய்கிறாங்க, அப்புறம் ஒரு வேற தொழில் அமையும். சரி தூக்கி போட்டு இதை ரெண்டுமே ஆகலடா வேற ஒன்று செஞ்சு போவோம் புதுசாக. இந்த மாதிரி தொழில் சார்ந்த வகையில் ஒரு மாற்றம், அப்படி இல்லைன்னா தொழில் மாற்றங்களையே வாழ்வில் அதிகப்படியான சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர் தந்தையார் இருக்கார் பார்த்தீங்கன்னா வாழ்வில் பல பெரிய லாபங்களை கண்ட நபர்களாக இருப்பார். இவர் செய் அவர் அவர் செய்த தொழிலில் மிகப்பெரிய லாபங்களை கண்ட நபர்களாக இருப்பார் இவரது தந்தையார். பொதுவாகவே இவர்களுக்கு வரக்கூடிய லாபம் வளர்ச்சி தொடர் வளர்ச்சியோடு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள் மனதிற்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும், ஆள் மனதிற்குள்ள. இப்போ இன்னைக்கு நூறுரூவா சம்பாதிக்கணும், நாளைக்கு நூற்றம்பது ரூபா சம்பாதிக்கணும், நாளைக்கு இரநூறுவா சம்பாதிக்கணும், அதுக்கு அடுத்த நாள் முந்நூறுரூவா சம்பாதிக்கணும். இந்த மாதிரி லாபம் இவர்களுக்கு வரக்கூடிய லாபங்களை தொடர் வளர்ச்சியாக இருக்கணும், அப்படி பழனி படிக்கட்டு மாதிரி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துளாராசி துலா லக்னத்தில் பிறந்த ஒரு வருமானம் சம்பாதிக்கணும் அப்படின்னோம்னா அது கம்மியாகக்கூடாது, ஜாஸ்தி ஆகிட்டே போகணும் அப்படின்னு சொல்கிறோம்ல. அந்த மாதிரி இவர்களுக்கு வரக்கூடிய வருமானம் தொடர் வளர்ச்சியாக, இவருக்கு வரக்கூடிய லாபம் தொடர் வளர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்கள். இன்னைக்கு நம்ம இந்த துலா ராசி துலா லக்னக்காரர்களை பற்றி சொல்லியிருக்க பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய ராசியின் அடிப்படையில், லக்னத்தின் அடிப்படையில், காலபுருஷ தத்துவத்தோடு இணைத்து சில பலன்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பலன்கள் மாறும். அதுவும் லக்னத்தின்படி நல்ல அவருடைய முழு ஜாதக சுய ஜாதகம் கிடைச்சிச்சுன்னா லக்னத்தின்படி நல்ல என்ன துல்லியமான பலன்களை நம்மளால் சொல்ல முடியும். நான் பேசியிருந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.